வணக்கம், balachandhran பேசுகிறேன். நமக்கு கிடைத்திருக்கிற பழந்தமிழ் இலக்கியங்கள்ல மிக பழமையானது tholkaapiyam. tholkaapiyam ஒரு இலக்கண நூல். இலக்கணம் முதலில் வந்ததில்லை, இலக்கியங்கள் முதலில் பிறந்தன. இலக்கியங்களின் வரைமுறைகள் ஏற்படுத்த வேண்டும் என்ற தேவை நேர்ந்த பொழுது அந்த இலக்கியங்களுக்கு வரைமுறைகள் ஏற்படுத்தப்பட்டன. இப்ப பா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆசிரியப்பா, வெண்பா இப்படியெல்லாம் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு பாடலுக்கும் இப்படிப்பட்ட இலக்கணம் வேணும்னு சொன்னாங்க. இந்த இலக்கணம் மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு பாருங்க, இது மாடர்ன் வெர்ஸ்ன்னு சொல்லி சொல்லி சொன்னாங்க. இந்த மாடர்ன் வெர்ஸ்ல எந்த விதமான தளைகளும் கிடையாது, அசை சீர் இந்த மாதிரிலாம் கிடையாது. இது காலத்துக்கு தகுந்தபடி மாறும். முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை யாரு வெளியில கொண்டு வந்தது? தாமோதரம் பிள்ளைன்னு சொல்லி ஜட்ஜா ஒருத்தர் இருந்தார். அவருக்கு நம்ம ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். இந்த தமிழின் மிக பழமையான ஒரு நூலை வெளிக்கொணர்ந்தவர் அவர் தான், அச்சிட்டவர். அதுக்கப்புறம் தான் உ.வே. சாமிநாதையர். உ.வே. சாமிநாதர் பல நூல்களை கொண்டு வந்தார். அவர் சீவக சிந்தாமணியை தேடிட்டு இருந்தாரு. அந்த தேடல்ல அவருக்கு 10 பாட்டு 8 தொகை இதெல்லாம் கிடைச்சது. அதுவும் பதிற்று பத்தெல்லாம் கிடைச்சது. நமக்கு மிகப்பெரிய வரலாற்று சான்று, வரலாற்று பலம்னு சொல்லலாம். ஏன்னா கேரளாவில் ஒரு பழங்குடி மக்கள் ஒரு காட்டு மிராண்டிகளா இருந்தாங்க. அந்நேரம் சில பேர் வடக்கு திசையிலிருந்து வந்து அவங்கள நெறிப்படுத்தினாங்கன்னு புஸ்தகமெல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்த்து மனசு நொந்து போயிருந்த காலத்துல தான் பதிற்று பத்து கிடைச்சது. சேர மன்னர்கள் எப்படிப்பட்ட நாகரிகத்தோடு இருந்தாங்கன்னு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த tholkaapiyam அப்படிங்கிறத பற்றின ஒரு மயக்கம் என்னன்னா, இது தமிழ் இலக்கண நூல். இது தமிழ் இலக்கண நூல் கிடையாது, இது தமிழர் இலக்கண நூல், தமிழர் வாழ்வு பற்றின இலக்கண நூல். தமிழர் வாழ்வு முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தல் அப்படின்னு 4 வகைப்பட்டதா இருந்தது. அதுல முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் தெரிந்து பாலை என்பது ஒரு படிவம் கொண்டது. ஏன்னா அதனுடைய வளமை இழந்தோடனே பாலைன்னு இன்னொன்று வரும். அப்ப ஒவ்வொரு இதுலையும் முல்லையில் நிலத்துல எப்படி வாழ்வு இருக்கும், என்னென்ன பூக்கள் பூக்கும், என்னென்ன செடி கொடிகள் இருக்கும், அவர்களுடைய இசை முறைகள் எப்படி இருக்கும், இப்படியெல்லாம் ஒவ்வொரு இடத்திலும் வாழ்கின்ற தமிழர்களை பற்றி எழுதப்பட்ட ஒரு நூல் தமிழர் வாழ்வு இலக்கண நூல். என்ன அழகா சொல்லியிருக்காருன்னா, பஞ்சபூதங்களால் ஆனது இந்த உலகம் அப்படிங்கிறத பத்தி அவர் சொல்லியிருக்கார். இதெல்லாம் பார்க்கும்போது தமிழை பற்றின இலக்கண நூல் மட்டுமல்ல, தமிழர் வாழ்வை பற்றிய இலக்கண நூல் அப்படிங்கிறதுனால tholkaapiyam இன்னும் மிகப்பெரிய முக்கியத்துவம் பெறுகிறது. இனிமே தொல்காப்பியத்தை தமிழ் இலக்கண நூல்னு சொல்லாதீங்க, தமிழர் இலக்கண நூல் அப்படின்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.